நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் ஒன்று, S G T paper one, second grade teachers appointment exam paper one தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு. நண்பர்களே, இந்த தேர்விற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ஐம்பதாயிரம் வினா விடைகளானது தயார் பண்ணி நம்ம என்ன செய்றோம், கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஐம்பதாயிரம் வினா விடைகளை அடிப்படையாக கொண்டு பயிற்சிகளும் நம்ம என்ன செய்றோம், இந்த இடத்துல கொடுக்குறோம். ஆசிரியர்கள் முழுமையாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போக டிஆர்பியில நடைபெற்ற முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு, சரிங்களா, தகுதி தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை தொகுத்து நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு இந்த எஸ்ஜிடிக்கு ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயிற்சி எடுக்க வேண்டும் என்பதற்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த முந்தைய ஆண்டு வினா விடை பகுதின்னு சொல்லி எடுக்கும்போது பேப்பர் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேஜ் தேர்வுகள், பன்னெண்டு செட்டு கொஸ்டின். அதே மாதிரி பேப்பர் டூன்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது இந்த பேப்பர் டூல மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்ல பதிமூன்று, அதே மாதிரி paper two social science social சயின்ஸ்ல பன்னெண்டு சொல்லி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு செட்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அது மட்டும் இல்லாமல் ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வினா விடைகளை உள்ளடக்கிய மூன்று வால்யூம் மூன்று தொகுதிகளானது உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கொரியர் மூலம் அனுப்புகிறோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். இது போக ஐம்பதாயிரம் வினா விடை, study material, test page. So இது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கு நம்ம உருவாக்கி கொடுக்கக்கூடியது. ஆசிரியர்கள் தேவைங்கிற பட்சத்தில் குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய பகுதியாக நம்ம காண இருக்கக்கூடியது ஆசிரியர் நியமன தேர்வுல நான்காம் வகுப்பு சயின்ஸ்ல இருக்கக்கூடிய சரிங்களா, சயின்ஸ்ல இருக்கக்கூடிய டேம் ஒன் இதனுடைய தகவல்கள் தொகுத்து வினா விடையாக நம்ம இங்க என்ன செய்றோம், பயிற்சி பார்க்க இருக்கிறோம். முதல் வினாவானது, நமது உடலில் உள்ள மூளையின் முக்கிய பகுதிகளில் தவறானது எது? மூளையின் முக்கிய பகுதிகள் சொல்லி மண்டையோடு, ஆப்ஷன் பி. தவறானவற்றை தேர்வு செய்க. ஸோ இங்க நான்கு கொடுத்திருக்கோம். மூளை கட்டளை மையம், நுரையீரல் ஓரினை பஞ்சு, இரைப்பை உணவு வழங்குகிறது, இதயம் ரத்தம் இறைக்கும் உறுப்பு. சோ இந்த நான்குல தவறானது என்னது? இரைப்பை உணவு வழங்குகிறது என்பது தவறானது. கூற்று ஒன்று, நாம் காற்றை மூக்கின் வழியாக உள்ளிழுக்கும் பொழுது நுரையீரலுக்கு ஆக்சிஜன் அனுப்பப்படுகிறது. கூற்று இரண்டு, நாம் காற்றை மூக்கின் வழியாக வெளியேற்றும் பொழுது நுரையீரலில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்படுகிறது. ஸோ இரண்டுமே சரியானது. நமது உடலில் காணப்படும் சிறுநீரகங்களின் எண்ணிக்கை இரண்டு. உடலுக்கான சட்டகம் என்று அழைக்கப்படுவது எலும்புகள். உடலுக்கான சட்டகம் என்று அழைக்கப்படுவது எலும்புகள். முழுமை அடைந்த மனிதனின் இருக்கும் எலும்புகளின் எண்ணிக்கை இருநூற்றி ஆறு. தவறானவற்றை தேர்வு செய்க. ஒவ்வொரு உறுப்புகளினுடைய பணி, அந்த உறுப்பை பாதுகாக்கக்கூடிய வழிமுறை. சோ இதை பார்க்கும் பொழுது மூளையை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் எட்டு மணி நேரம் தூங்குதல். இதயம் பாதுகாக்க கொழுப்பு குறைவான உணவு. ஆனா இங்க கொழுப்பு நிறைந்த உணவுன்னு போட்டிருக்கோம். அப்ப இதுதான் தவறானது. சிறுநீரகத்தை பாதுகாப்பதற்கு அதிக அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். வயிறை பாதுகாப்பதற்கு சரியான நேரத்தில் உண்ணுதல் வேண்டும். நமது உடலில் காணப்படும் மிகவும் கடினமான பாகம் எது? பல். நமது வாழ்நாளில் எத்தனை தொகுதி பற்கள் வளர்கின்றன? இரண்டு. ஒன்று பால் பற்கள், மற்றொன்று நிலைத்த பற்கள். குழந்தைகளிடம் காணப்படக்கூடிய பால் பற்களின் எண்ணிக்கை இருபது. கீழ்கண்டனவற்றில் தவறானவற்றை தேர்வு செய்க. பால் பற்கள் என்பது தவறு. மற்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிலைத்த பற்களினுடைய வகைகள். முன்கடவாய் பற்கள், பின் கடவாய் பற்கள், வெட்டு பற்கள், கோரை பற்கள். சோ இது ஃபுல்லாமே அதனுடைய வகை. பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. இதயம், மூளை, சிறுநீரகம், கால்கள். கால்கள் மட்டும் நம்ம பொருந்தாது, ஏன்னா மற்றதெல்லாம் உள்ளு இருக்கக்கூடிய உறுப்புகள், கால் வெளி உறுப்பு. அண்டத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் கீழ்கண்ட எதனால் ஆனது? அண்டத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் பரு பொருட்களால் ஆனது. ஒரு பொருளினை எளிதில் அழுத்தவோ வெட்டவோ முடியவில்லை எனில் அப்பொருட்கள் கடினமானவை என்று அழைக்கப்படுகிறது. ஒளியை நன்கு பிரதிபலிக்கக்கூடிய பொருட்கள் பிரதிபலிக்கக்கூடியவை என்று அழைக்கப்படுகிறது. தங்களது பரப்பின் மீது மேடு பள்ளங்கள் உடைய பொருட்கள் சொர சொரப்பானவை என்று அழைக்கப்படுகிறது. எளிதில், சரிங்களா, எளிதில் சொர சொரப்பானவை. சோ அதை வந்து பாத்தீங்கன்னா மெயினா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எளிதில் வளைக்கவோ எளிதில் வளைக்கவோ நீட்டவோ இயலக்கூடிய பொருட்கள் எந்த தன்மையுடைய பொருட்கள் என்று அழைக்கப்படுகிறது? நெகிழ்வு தன்மை. எளிதில் வளைக்கவோ நீட்டவோ இயலக்கூடிய பொருட்கள் நெகிழ்வு தன்மையுடைய பொருட்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஒளியானது பளபளப்பான பரப்பின் மீது பட்டு திரும்பி அனுப்பப்படுவதை நாம் ஒளி எதிரொலிப்பு என்று அழைக்கின்றோம். ஒளி எதிரொலிப்பு, ஆப்ஷன் பி.
ஒரு பொருளின் மீது விசை செயல்பட்டு அப்பொருள் நகரக்கூடிய செயல் வேலை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு பொருளின் மீது விசையானது செயல்பட்டு அப்பொருள் நகருமாயின் அந்த செயலானது வேலை என்று அழைக்கப்படுகிறது. வேலை செய்வதற்கான நிபந்தனைகளில் தவறானது அல்ல அல்ல சரியானவற்றை தேர்வு செய்க. தவறானது அல்லது சரியானவற்றை தேர்வு செய்க. ஒரு விசை பொருளின் மீது செயல்பட வேண்டும். பொருள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகரப்பட வேண்டும். இதுதான் வேலை செய்வதற்கான நிபந்தனை. வேலை செய்வதற்கான திறமையை நாம் ஆற்றல் என்று அழைக்கின்றோம். வேலை செய்வதற்கு நமக்கான திறமையை ஆற்றல் என்று அழைக்கிறோம். கீழ்கண்டனவற்றில் தவறானது எது? பெட்ரோல், சூரியன், காற்று, நீர். சோ இது போல புதுப்பிக்கக்கூடியது பெட்ரோல், புதுப்பிக்க இயலா ஆற்றல். ஆற்றலின் திட்ட அலகு ஜூல் ஆகும். ஆற்றலின் திட்ட அலகு ஜூல். எடைகளை உயர்த்தவும் பொருட்களை ஒன்றாக இணைக்கவும் பயன்படக்கூடிய கருவி திருகு. எடைகளை உயர்த்தவும் பொருட்களை ஒன்றாக இணைக்கவும் பயன்படக்கூடிய கருவியை திருகு என்று அழைக்கிறோம். குறைவான விசையை கொடுத்து கடினமான பொருளை கீழ்கண்ட எவற்றின் மூலம் நகர்த்தலாம்? நெம்புகோள்கள். ஒரு பொருளின் மீது நாம் கொடுக்கும் விசையை அதிகரிக்க எளிய இயந்திரங்களானது பயன்படுகிறது. விசை எந்த பொருளின் மீது செலுத்தப்படுகிறதோ அப்பொருள் பளு என்று அழைக்கப்படுகிறது. விசை எந்த பொருளின் மீது செலுத்தப்படுகிறதோ அப்பொருள் கீழ்கண்ட பளு என்று அழைக்கப்படுகிறது. எளிய இயந்திரங்கள் பற்றிய கருத்தை ஆர்கிமிடிஸ் தோற்றுவித்த நூற்றாண்டு எது? எளிய எளிய இயந்திரங்களை பற்றி ஆர்கிமிடிஸ் தோற்றுவித்த கோட்பாடுகளை தோற்றுவித்த நூற்றாண்டு மூன்று. நெம்புகோல் மீது நாம் செலுத்தும் விசை திறன் என்று அழைக்கப்படுகிறது. நெம்புகோலின் மீது நாம் செலுத்தக்கூடிய விசையானது திறன் என்று அழைக்கப்படுகிறது. நெம்புகோல் சுழலும் புள்ளி ஆதார புள்ளி என்று அழைக்கப்படுகிறது. கீழ்கண்டனவற்றில் தவறானவற்றை தேர்வு செய்க. கத்தரிக்கோல், குறடு, சாய்ந்தாடி, கொட்டை உடைப்பான். சோ இதுல கொட்டை உடைப்பான் என்பது தவறானது. அதே மாதிரி அடுத்ததுல சாய்ந்தாடி, அடுத்ததுல கப்பி. சோ இதுல முதல் வகை, இரண்டாம் வகை, மூன்றாம் வகை அந்த நெம்புகோலுக்கான எடுத்துக்காட்டு. நமது உடலில் கட்டளை மையம் மூளை ஆகும். நமது உடலினுடைய கட்டளை மையம் மூளை. உணவானது ஆற்றலாக மாற்றப்படக்கூடிய இது இடம் வயிறு. உணவானது ஆற்றலாக மாற்றப்படக்கூடிய இடம் வயிறு. ஒவ்வொரு நாளும் நாம் நமது பற்களை இரண்டு முறை துலக்குதல் வேண்டும். நல்ல தொடுதல் என்பது முறையான மற்றும் நலமான தொடுதல் ஆகும்.
தினமும் நாம் அதிக அளவில் தண்ணீர் பருக வேண்டும். பொறுத்துக. இரண்டாம் வகை நெம்புகோல். இரண்டாம் வகை நெம்புகோல் மிதிவண்டி. கப்பி என்பது நீர் இறைத்தல். முதல் வகை நெம்புகோல் சாய்ந்தாடி, சக்கரம் மற்றும் அச்சு. சாரி, இந்த இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக் பாருங்க. இரண்டாம் வகை நெம்புகோல் என்பது கொட்டை உடைப்பான். சரிங்களா? இரண்டாம் வகை நெம்புகோல் கொட்டை உடைப்பான். கப்பி என்பது மிதிவண்டி. முதல் வகை நெம்புகோல் சாய்ந்தாடி, சக்கரம் மற்றும் அச்சு என்பது மிதிவண்டி. சரிங்களா? அதே மாதிரி புதுப்பிக்க இயலும் வளம் காற்று. So option D, option D இதற்கு சரியான விடை. மூன்று ஒன்று ஐந்து மூன்று ஒன்று ஐந்து இரண்டு நான்கு. பொறுத்துக. மறுபடியும் ஒளி மூலம், ஒளி மூலம் என்பது சூரியன். நீர் புகா தன்மை, நீர் புகா தன்மை, நீர் புகா மேலாடை. ஒளி ஊடுருவுதல் கண்ணாடி. ஒளி கசியும் தாவர எண்ணெய். ஒளி புகா உலோகம். ஆப்ஷன் டி மூன்று ஐந்து ஒன்று இரண்டு நான்கு. தன் வழியே ஒளியை முழுமையாக ஊடுருவ அனுமதிக்கும் பொருட்கள் ஒளி புகும் பொருட்கள் என்று அழைக்கப்படுகிறது. தன் வழியே ஒளியை முழுமையாக ஊடுருவ அனுமதிக்கும் பொருட்கள் ஒளி புகும் பொருட்கள் என்று அழைக்கப்படுகிறது. தன் வழியே சிறிதளவு ஒளியை மட்டும் கடந்து செல்ல அனுமதிக்கும் பொருள் ஒளி கசியும் பொருள் என்று அழைக்கப்படுகிறது. தன் வழியே ஒளியை செல்ல அனுமதிக்காத பொருள் ஒளி புகா பொருள் ஆகும். ஒளியானது பளபளப்பான பரப்பின் மீது பட்டு திருப்பி அனுப்பப்படுவதை ஒளி எதிரொலிப்பு என்று அழைக்கின்றோம். ஒளியானது பளபளப்பான பரப்பின் மீது பட்டு திருப்பி அனுப்பப்படுவதை ஒளி எதிரொலிப்பு என்று அழைக்கிறோம். கீழ்கண்டனவற்றில் தவறானவற்றை தேர்வு செய்க. தலை, கை மற்றும் கால்கள் ஆகியவை உள்ளுறுப்புகள் ஆகும். தலை, கை, கால்கள் என்பது உள்ளுறுப்புகள் ஆகும். சோ இது தவறு. இதயம் தசைகளால் ஆனது. சரி. தசைகள் நமது எலும்புகளை மூடியுள்ள மென்மையான பாகம். சரி. தினமும் ஒரு முறை மட்டும் பல் துலக்குதல் நல்லது. தவறு. அப்ப தவறானதை தேர்வு செய்ய கேட்டிருக்கோம். ஒன்று நான்கு தவறானது. நாம் விரும்பாத அல்லது நம்மை பயமுறுத்தக்கூடிய தொடுதல் தவறான தொடுதல் ஆகும். பால் பற்கள் குறித்த கூற்றுகளில் தவறானவற்றை தேர்வு செய்ய. மொத்தம் நான்கு கூற்றுகள் கொடுத்திருக்கோம். சோ இந்த நான்கு கூற்றுகள்ல பால் பற்கள் பற்றிய கூற்றுகள்ல தவறானது எது?
சரிங்களா? பால் பற்கள் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சோ இதுல பாருங்க, முதல் தொகுதி பற்கள் பால் பற்கள் ஆகும். முதல் தொகுதி பற்கள் பால் பற்கள். இப்பற்கள் குழந்தையின் ஆறு மாதம் முதல் வளர ஆரம்பிக்கின்றது. இவற்றின் எண்ணிக்கை இருபது ஆகும். சோ இது மூன்றுமே சரியானது. அப்ப தவறானது என்ன சொல்லி பார்த்தா அந்த நான்கு அல்லது ஆறு வயதில் இப்பால் பற்கள் விழுந்தவுடன் இரண்டாவது தொகுதி பற்கள் வளர ஆரம்பிக்கும். நான்கு அல்லது ஆறு வயதுகளில் இப்பால் பற்கள் விழுந்தவுடன் இரண்டாவது தொகுதி பற்கள் வளர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பால் பற்கள் குறித்த கூற்றுகள்ல தவறானது. அடுத்த வினா பாருங்க, நிலைத்த பற்கள் பற்றிய கூற்றுகளில் தவறானது என்ன? சோ இதுல ஆப்ஷன் ஏ, சரிங்களா? ஆப்ஷன் ஏ நிலைத்த பற்கள் பற்றிய கூற்றுகள்ல தவறானது என்ன சொல்லி பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. இவற்றில் முப்பத்தி நான்கு பற்கள் உள்ளன இருக்கு இல்லையா? சோ இவற்றில் முப்பத்தி நான்கு பற்கள் உள்ளன என்பது வந்து பாத்தீங்கன்னா நிலைத்த பற்கள் பற்றிய கூற்றுகளில் தவறானது. மற்ற மூன்றுமே சரியானது. அவை வெட்டு பற்கள், கோரை பற்கள், முன்கடவாய் பற்கள் மற்றும் பின்கடவாய் பற்கள் எனப்படும். இது சரி. நிலைத்த தொகுதி பற்கள் விழுந்த பின் மீண்டும் முளைக்காது. நம் பற்களை கவனமாக பார்த்து கொள்ள மிகவும் அவசியம். இதெல்லாம் சரியானது. அப்ப நிலைத்த பற்கள் குறித்த கூற்றுகள்ல தவறானது. இவற்றில் முப்பத்தி நான்கு பற்கள் இருக்குங்கிறது தவறானது. பிறக்கும் போது குழந்தைகளுக்கு எவ்வளவு எலும்புகள் இருக்கும், ஆனால் வளர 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 இந்த எண்ணிக்கை குறைகிறது. இதனுடைய எண்ணிக்கை என்னன்னு கேட்டுக்கோங்க. பிறக்கும் பொழுது குழந்தைகளுக்கு முன்னூறு எலும்புகள் இருக்கும். வளர வளர இந்த எண்ணிக்கையானது இருநூற்றி ஆறாக குறைந்து விடுகிறது. நமது உடலுக்கு வடிவம் கொடுக்கக்கூடியது எலும்புகள் ஆகும். நமது உடலுக்கான வடிவத்தை கொடுக்கக்கூடியது எலும்புகள். ஸோ ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய சயின்ஸ்ன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா டேம் ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா மூன்று பாடங்கள் இருக்கு. ஸோ அந்த மூன்று பாடங்களையுமே இணைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட ஐம்பது கொஷின், அந்த ஐம்பது கொஷினுக்கான ஆன்சர் நம்ம என்ன செஞ்சிட்டோம், பார்த்துட்டோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. அடுத்த பகுதியில term two and three, so இது இரண்டையுமே இணைத்து நூத்தி இருபது வினாக்கள் இருக்கும். ஸோ இதை நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். அதுக்கடுத்து சிக்ஸ்த்து செவன்த்துன்னு ஒவ்வொரு ஸ்டாண்டர்டு வைஸா அந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய லெசன் இல்லைன்னா டேம் அதனுடைய எண்ணிக்கையை பொறுத்து நம்ம என்ன செய்றோம், பயிற்சிகள் கொடுக்கிறோம். இதை முழுமையாக பயன்படுத்துகிற பட்சத்துல வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபி குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சந்தேகங்களுக்கு குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.